பாடுவோம். இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரினாலும் என்ற பாடலை நாம் பாடுவோம். இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலோ, சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்து. நெஞ்சமே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். நாசியில் சுவாசமுள்ள மாந்தரை நம்புவதென்ன நம்புவதல்ல தம் ஆலோசனை. கோர பயங்கர காற்றடித்தோ கண்மாலை மேல் கட்டும் வீடு நிற்கும். கோர பயங்கர காற்றடித்தோ கண்மாலை மேல் கட்டும் வீடு நிற்பாடுவோம். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பார், வறட்சி மிகுந்த காலத்திலோ. பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர்தாம் நிற்பதால் அசைந்திடா. பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர்தாம் நிற்பதால் அசைந்திடா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவாடுவோம். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். தம் சமூகம் நித்திய பேரின்பமே, சம்பூர்ண ஆனந்தம் பொங்கிடுதே. நேர்த்தியான இடங்களில் எந்த நித்திய பங்கு கிடைத்திட்டதே. நேர்த்தியான இடங்களில் எந்த நித்திய பங்கு கிடை. எல்லாரும் சேர்ந்து நெஞ்சமே, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இன்னமும் காத்துன்னை. நாசியில் சுவாச முள்ள மாந்தரை நம்புவதல்ல தம் ஆலோசனை.
கோர பயங்கர காற்றடித்தோம், கன்மலை மேல் கட்டும் வீடு நிற்கும்.
கோர பயங்கர
காற்றடித்தோம், கன்மலை மேல் கட்டும். எல்லாரும் அவரை பார்த்து, நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். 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 காத்து நடத்துகிற தேவனை கரங்களை தட்டி ஸ்தோத்தரிப்போம். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்து நடத்துவார். நம்முடைய தேவன், அவர் நாமம் இம்மானுவேல் என்று பார்க்கிறோம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு தேவன் நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார், அசைவாடுகிறார். எங்கெல்லாம் நாம் கூடி இருக்கிறோமோ அங்கு அவர் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமோ. இந்த தேவன் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். வாக்கு உரைத்த தேவன் வாக்கு மாறாதவர் என்று பார்க்கிறோம். மனிதர்கள் மாறினாலும் அவர் மாற மாட்டார்னு வேதம் சொல்லுது. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளையில மாறாத தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறபடினால நம்ம சந்தோஷப்படலாம், இளைப்பாறலாம், துதிக்கலாம், ஆராதிக்கலாம், ஆனந்த சத்தமிடலாம். ஏனென்றால் மாறாத தேவன் நம் மத்தியில் இருக்கிறார், என்றைக்கும் மாறாதவர். அவர் சொல்றாரு, காலங்கள் மாறலாம். அவர் சொல்றாரு, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று சொல்லுகிறார். அவர் காலத்தையும் மாற்றுகிறவர், சமயங்களையும் மாற்றுகிறவர். அப்போ நாம திடன் கொள்ளலாம், கர்த்தருக்குள்ள திடன் கொள்ளலாம். கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். மாறாதவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நித்தியரே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் மாறாததா இருக்கிறதே. அது காலங்கள் மாறினாலும் காலங்களுக்கும் சமயங்களுக்கும் அப்பாற்பட்டு உம்முடைய வார்த்தைகள் இன்றைக்கும் உறுதியாய் நிற்கிறதே ஆண்டவரே, மாறாது என்று பார்க்கிறோமே. உம்முடைய வார்த்தை எழுத்தாகிலும் எழுத்தின் ஒரு உறுப்பாகிலும் நிறைவேறாமல் ஒழிந்து போவது இல்லை என்று சொல்லி இருக்கிறதே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் நினைக்கிறோம். இந்த வார்த்தையிலே நாங்கள் கட்டப்பட்டவர்களாய் நிற்கிறோம். கன்மலையின் மேல் கட்டுகிற வீடு அசையாது என்று பார்க்கிறோமே. நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம். எல்லா கரங்களை தட்டி சேர்ந்து, வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். காலங்கள் கடந்ததோ, தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் மீது நம்பிக்கை தளர்ந்ததோ, காலங்கள் கடந்ததோ, தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் மீது நம்பிக்கை தளர்ந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் எனக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் எனக்கில்லையே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதர் அல்லவே, பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதர் அல்லவே, பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் எனக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் எனக்கில்லையே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். காலங்கள் காலங்கள் கடந்ததோ. பாடுங்க,
தாமதம் மாறதோ
சொல்லுவோம். வாக்கு தத்தங்கள்
மீது நம்பிக்கை தளர்ந்ததோ.
பாடுவோம். காலங்கள் கடந்ததோ,
தாமதம் மாறதோ வாக்குத்தத்தங்கள்
வாக்கு தத்தங்கள் மீது நம்பிக்கை தளர்ந்ததோ. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் எனக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே,
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஸ்தோத்தரிப்போம். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாதே. அநேக நேரங்களில் சோர்வுகள் வருது, பலவீனங்கள் மனசுல. ஆனால் வேத வசனம் சொல்லுது, சோர்ந்து போகாத, திடன் கொள்னு சொல்லுது. தளர்ந்த கைகளை திடப்படுத்துன்னு சொல்லுது. தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துன்னு சொல்லுது. அப்படி தள்ளாடிட்டுன்னு சொல்லலை, இல்லை அவ்வளோதான் சொல்லலை, இது பலப்படுத்துன்னு சொல்லுது, பலப்படுன்னு சொல்லுது. நான் சொல்லுகிறேன், தேவன் ஒரு மனுஷனையும் சோர்ந்து போக விட மாட்டார். ஒரு வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், இயேசு உயிரோடு எழுந்த உடனே ஒரு ஸ்திரீ இயேசுனுடைய சரீரத்தை பார்க்கறதுக்கு போகிறாங்க. போய் அங்கே பார்த்தா சரீரம் இல்லை, ஒரு ஏமாற்றம். அவ நிற்கிறா, இயேசுவின் சரீரத்தை காணவில்லை என்று சொல்லி யோசிக்கிறாள், கேட்கிறாள். அங்கே வர்ற ஒருத்தர்கிட்ட கேட்கிறா, இயேசுவின் சரீரத்தை எங்கேயாவது எடுத்திருந்தீங்கன்னா காட்டுங்க, அந்த இடத்த காட்டுங்க அப்படின்னு சொல்கிறா. ஆனால் பேசிகிட்டு இருக்கிறதே இயேசுன்றது அவளுக்கு தெரியல. அவன் நினச்சா, ஐயோ எங்கே போச்சு அவருடைய சரீரம், எங்கே போச்சு, அவர் வச்ச இடம் இந்த இடம் தானே. ஒரு ஏமாற்றம். ஆனால் அந்த ஏமாற்றத்துக்கு மத்தியில் பாருங்க, அட்ரஸ் பண்ணுறாரு இயேசு. வந்து அவள்கிட்ட பேசுகிறாரு, சொல்கிறாரு, பேரை சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே அவ கண் திறக்கப்படுது. ரபூனி அப்படின்னு சொல்றா, போதகரேன்னு சொல்றா. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஏமாற்றம் இல்லை. நிறைய நேரம் வஞ்சிக்கிற ஆவிகள், வஞ்சிக்கிற அது சத்தம், எடுத்த தீர்மானங்கள் தப்புன்னு சொல்லலாம், நம்ம போகிற பாதை தப்புன்னு சொல்லலாம், இல்லை அழைத்த தேவன் எங்கன்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மத்தியில் தேவன் நம்ம மத்தியில் தான் இருக்கிறாரு. அவர் அட்ரஸ் பண்ணுகிற தேவனாக இருக்காரு. நான் உன் கூட இருக்கிறேன், நான் உயிரோடு எழுந்த தேவனா இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை பெயர் சொல்லி நான் அழைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கிற தாமதங்கள் எல்லாம் அதை நான் விலக்கி போடுகிற தேவனா இருக்கிறேன், அதை நான் மாற்றுகிற தேவனா இருக்கேன், அதுக்கு நான் முடிவை கொடுக்கிற தேவனா இருக்கிறேன். எத்தனை பேர் இந்த காலை வேளை விசுவாசிக்கிறீங்க ஏமாற்றம் இல்லை என்று? நான் சொல்றேன், நம்ம போகிற வழியில, ஊழியத்துல, பாதையில ஏமாற்றங்கள் இல்லை என்பதை திட்டமாய் விசுவாசியுங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற மனுஷனுக்கு ஏமாற்றம் இல்லை. கர்த்தருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று பார்க்கிறார். கர்த்தருடைய வசனம் ஜீவன் உள்ளது என்று பார்க்கிறார். கர்த்தருடைய வசனம் வல்லமை உள்ளது என்று பார்க்கிறார். கர்த்தருடைய வசனம் மாறாது என்று பார்க்கிறார். அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று பார்க்கிறார். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று பார்க்கிறான். நான் சொல்றேன், ஏமாற்றம் இல்லை. சத்தமா எல்லாரும் சொல்ல, ஏமாற்றம் இல்லை, ஏமாற்றமே இல்லை. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், முன்ன போகலாம். தேவன் ஏமாற்றங்களுக்கு முடிவு கட்டுகிற தேவனா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு, கஷ்ட நஷ்டங்களுக்கு வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. கைகளை தட்டி, கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே. சாபம் இனி இல்லையே, சாபம் இனி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே. சாபம் இனி இல்லையே, சாபம் இனி இல்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. கைகளை தட்டி, கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே. சாபம் இனி இல்லையே, சாபம் இனி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், சாபம் இல்லையே, சாபம் இனி இல்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. கைகளை தட்டி பாடுவேன், கைகளை தட்டி பாடுவேன், ஆடி எல்லாரும் சொல்ல, கர்த்தர் நல்லவர், நல்லவர் என்று பாடிடுவே. கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். மரணத்தின் வலிமையெல்லாம் அழித்தார் தம் மரணத்தினால், அழித்தார் தம் மரணத்தினால். மரணத்தின் வலிமையெல்லாம் அழித்தார், அழித்தார் தம் மரணத்தினால். வென்றெழுந்தார், வென்றெழுந்தார் ஜெயவேந்தனாய், சாவாமை நான் பெற்றிட. வென்றெழுந்தார் ஜெயவேந்தனாய், சாவாமை நான் பெற்றிட.
கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்று நான் பாடுவேன். கர்த்தர் இன்றைக்கும் நல்லவராகவே இருக்கிறார். வேதம் சொல்லுது, நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றி திரிந்தார். இன்றைக்கும் அந்த இயேசு நம் மத்தியில் இருக்கிறார். நல்ல தேவனாக இருக்கிறார், நன்மை செய்கிறவராக இருக்கிறார். எல்லாரும் அவருக்கு மகிமையை செலுத்துவோம். ஆராதனை, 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 அன்பர் இயேசு ராஜனுக்கே. எல்லாரும் சேர்ந்து ஆவியான தேவனுக்கே, அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லு. ஆராதனை, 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 ஆரா glory, ஆராதனை அன்பர் இயேசு ராஜனுக்கே. அந்த ராஜாவை உயர்த்துவோம். ஆவியான தேவனுக்கே, அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. யெகோவாயிரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவை எல்லாம் சந்திப்பீர். யெகோவாயிரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவை எல்லாம் சந்திப்பீர். என் எதிர்பார்ப்புக்கு மேல், என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்துக்கும் பதில் தருவீரே. என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்துக்கும் பதில் தருவீரே. யெகோவாயிரே, எனக்கெல்லாம் நீரே, தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவாயிரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவை எல்லாம் சந்திப்பீர். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே உமக்கு ஆராதனை, உமக்கே, உம் ஒருவருக்கே மகிமை செலுத்துகிறோம்.
ஆராதனை. நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லவர், ஆராதனை உமக்கே. அன்பின் தேவனே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆராதனைகளை உமக்கே ஏறெடுக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகள் என்று பார்க்கிறோம். சகல துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் கர்த்தத்துவத்திற்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய தேவனே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே. உங்க நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வதியும். எங்கள் துதிகளை உமக்கே ஏறெடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.